இலங்கை தமிழர்களை இந்திய குடியுரிமை சட்டத்தின் கீழ் கொண்டுவர முடியாது, எஸ் jaishankar தெரிவிப்பு. மைத்திரியின் நியமனம் சட்டவிரோதமானது, ஒப்புக்கொண்ட துமிந்த திசாநாயக்க. தமிழர்கள் ஜனநாயக பலத்தை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நிரூபிப்பது அவசியம், சபா குகதாஸ் தெரிவிப்பு. 60 வயதை கடந்த 57 பேர் நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கின்றனர், சம்பிக்க MP தகவல். இந்த நாட்டு மக்களின் வாழ்நாளை அதிகரிப்பேன், sajithpremadasa தெரிவிப்பு. மேற்கு ரஷ்யாவில் ரயில் பாதையில் இடிந்து வீழ்ந்த பாலம். இலங்கையில் உள்ள தமிழர்கள் இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்தின் கீழ் கொண்டுவரப்பட வேண்டும் என்று சொல்வது நியாயமான வாதமல்ல என இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் jaishankar தெரிவித்துள்ளார். இந்திய ஊடகமன்றுக்கு வழங்கிய சேவையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையில் உள்ள தமிழர்கள் ஏன் இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்தில் சேர்க்கப்படவில்லை என்பதற்கு நேரடியான பதிலை வழங்கிய jaishankar அது முடியாத விடயம் என்றும் கூறியுள்ளார். இலங்கையில் தமிழர்களுக்கு என்ன நடக்கிறது என்பதை பாகிஸ்தானில் உள்ள இந்துக்களுடன் ஒப்பிட முடியாது. இலங்கையில் உள்ள தமிழர்கள் விடயத்தை எடுத்துக்கொண்டால் இந்திய வம்சாவளி தமிழர்களுக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்பட்டன. எனவே பாகிஸ்தானின் நிலைமையை இலங்கையின் நிலைமையுடன் ஒப்பிட முடியாது. இவை முற்றிலும் வெவ்வேறு விடயங்களாகும். இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் என்பது வரலாற்றின் தவறான பக்கத்தில் இருப்பவர்களுக்கு நீதி வழங்குவதாகும் என்று jaishankar குறிப்பிட்டுள்ளார். இதன்போது தமிழ் இந்துக்களும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்று ஊடகவியலாளர் கேட்டபோது இலங்கை தமிழர்கள் இந்திய குடியுரிமை சட்டத்தின் கீழ் கொண்டுவரப்பட வேண்டும் என்பது சரியான கூற்று அல்ல என பதிலளித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன சட்டவிரோதமான முறையில் sri lanka சுதந்திர கட்சியின் தலைமை பதவிக்கு நியமிக்கப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. sri lanka சுதந்திர கட்சியின் தேசிய அமைப்பாளரும் மைத்திரியின் நீண்டகால நெருங்கிய சகாவுமான dumindadissanayake இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். சிங்கள தொலைக்காட்சியொன்றில் அரசியல் நிகழ்வொன்றில் அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், தாம் உள்ளிட்ட கட்சியின் சில உறுப்பினர்களினால் தவறுதலாக மைத்திரி தலைமை பதவியில் அமர்த்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரி கட்சியின் போசகராக நியமிக்கப்படவிருந்த நிலையில் தாம் உள்ளிட்ட சிலர் அவரை கட்சியின் தலைமை பதவிக்கு நியமித்ததாக தெரிவித்துள்ளார். கட்சி யாப்பு பற்றிய போதிய தெளிவின்மையினால் இந்த தவறு இழைக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் வெளிநபர்கள் சவால் விடுத்ததன் பின்னர் கட்சியின் யாப்பு குறித்து தெளிவு ஏற்பட்டது. இதேவேளை sri lanka சுதந்திர கட்சியின் யாப்பினை ஜனநாயகமானதாக திருத்தி அமைக்கும் நோக்கில் புதிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக dumindadissanayake தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களின் அடிப்படை அபிலாஷைகளை முன்னிறுத்தி ஒரு திரட்சியான ஜனநாயக பலத்தை நிரூபிப்பது அவசியம் என முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மக்களின் அடிப்படை அபிலாஷைகளை முன்னிறுத்தி ஒரு திரட்சியான ஜனநாயக பலம் 15 ஆண்டுகள் கடந்தும் வெளிப்படுத்தப்படவில்லை. இதற்கான சரியான தேர்தல் களம் என்றால் அது ஜனாதிபதி தேர்தல் மட்டும்தான். ஏனைய தேர்தல்களில் திரட்சியான முடிவை வெளிப்படுத்துவதற்கு தற்போதைய நிலையில் மிக இலகுவான விடயமில்லை. கடந்த காலங்களில் ஜனாதிபதி தேர்தல்களில் பல்வேறு முடிவுகளை எடுத்தாலும் அவை இன ரீதியாக சாதகமாக அமையவில்லை. ஆனால் யுத்தத்தின் பின்னரான சூழலில் ஒற்றுமையாக ஜனநாயக பலத்தை வெளிப்படுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயம். இதனை நடைமுறைப்படுத்த தமிழர் தாயகத்தில் அனைத்து அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் ஒரே தளத்தில் ஒன்றிணைய வேண்டும். ஒரே முடிவை உறுதியாக எடுக்க வேண்டும். தமிழர்கள் எடுக்கும் முடிவுகளை பேரினவாதம், இனவாதமாக மாற்றிவிடும் என்கிற விமர்சனங்களை தாண்டி தந்திரோபாயமாக ஜனநாயக பலத்தை உறுதி செய்ய செயல்திறன்களை வடிவமைக்க வேண்டும். கடந்த காலங்களில் தமிழர்கள் எவ்வகையான முடிவுகளை எடுத்தாலும் தென்னிலங்கை அதனை இனவாதமாகவே மாற்றியது. உதாரணமாக சமஷ்டி கேட்டாலும் பிரிவினைவாதம், 13 கேட்டாலும் பிரிவினைவாதம் என்பதுதான் யதார்த்தம். எனவே இதனை தாண்டி இனத்தின் அபிலாஷைகளை முன்னிறுத்தி ஒற்றுமையாக முடிவுகளை எடுப்பது அவ்வாறான ஜனநாயக பலத்தை சர்வதேச அரங்கிலும் பூகோள பிராந்திய நாடுகளின் உரையாடலிலும் தமிழ் மக்களின் அரசியல் விடுதலைக்கு சாதகமாக பயன்படுத்த எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்ள மாறுபட்ட கருத்துக்களை தாண்டி ஒன்றிணைவோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் 60 முதல் 90 வயது வரையிலான வயதுகளை உடைய 57 பேர் நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். எனினும் 40 வயதுக்கும் குறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மொத்த எண்ணிக்கை 26 மட்டுமே என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இளைஞர் யுவதிகள் சுதந்திரமாக அரசியலில் ஈடுபடக்கூடிய பின்னணியை உருவாக்குதல் காலத்தின் தேவை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வயது முதிர்ந்தவர்கள் இந்த சூழ்நிலையை இளையோருக்கு உருவாக்கிக் கொடுக்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பத்திரமுள்ள பகுதியில் நடைபெற்ற இளைஞர் சந்திப்பு ஒன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்க முயற்சிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டிய காலம் உருவாக்கியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் பெண்களின் அரசியல் பிரதிநிதித்துவமும் மிகவும் வரையறுக்கப்பட்ட அடிப்படையில் காணப்படுவதாகவும் இதனையும் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வறுமை ஒழிப்பு வேலைத்திட்டத்தை இன்னும் சில மாதங்களில் ஆரம்பிக்க உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். குருநாகல் ஹிரியால பிரதேசத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி ஏற்பாடு செய்திருந்த மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு ஏழை குடும்பமும் வறுமையிலிருந்து மீள தயாராகும். அத்துடன் இந்த வருட இறுதியில் உருவாகும் திருப்புமுனையினூடாக இந்நாட்டில் 220 லட்சம் பேரின் வாழ்நாளை அதிகரிக்கும் வளர்ச்சியானது அனைவருக்கும் சுபிட்சத்தையும் அனைவருக்கும் அபிவிருத்தியையும் பொதுமக்கள் சகாப்தத்தையும் ஏற்படுத்துவதாகவும் இதன் மூலம் பொருளாதார வளர்ச்சியின் பலன்களை அனைவரும் பெறுவார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
மேற்கு ரஷ்யாவின் ரயில் பாதையில் பாலம் ஒன்று இடிந்து விழுந்ததில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் ஐவர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அந்த பகுதியில் புகையிரத சேவை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் சுமார் 8000 வீடுகளுக்கு எரிவாயு விநியோகம் தடைப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக பராமரிப்பு பணி மேற்கொள்ளப்பட்டமையே குறித்த பாலம் இடிந்து விழுந்தமைக்கு காரணமாக இருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.